நாடு பார்த்தீங்கன்னா நாசமாக போயிட்டுருக்குங்கிறதுக்கு வந்து பல எடுத்துக்காட்டு நம்ம நாட்டில் வந்து நடந்துட்டு, நம்ம ஒவ்வொரு மாநிலத்திலும் நடந்துகிட்டே இருக்குது. இதில் இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த பத்து வயது சிறுமி, நான்காம் வகுப்பு படிக்கக்கூடிய பத்து வயது சிறுமி ஸ்கூல் முடிச்சுட்டு தன்னுடைய பாட்டி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது இவங்க ரெண்டு ரெண்டு ஸ்டாப்பு ட்ரெயினில் வந்து ஏறி போய் இறங்கக்கூடிய பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அந்த குழந்தை ஏறி இறங்கி ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணுற டைமில் ஒருத்தன் தூக்கிட்டு போயிருக்கான். தூக்கிட்டு போய் அந்த பொண்ணை வந்து பலாத்காரம் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணு வந்து அந்த குழந்தை வந்து அவ்வளோ அழுதுருக்கு, என்ன விட்டுருங்க அங்கிள், விட்டுருங்க அங்கிள் அப்படின்னு சொல்லி. அப்படி அழும்போது இவனுக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு. ஃபோன் வந்த உடனேயே இவன் ஃபோன் பேச போயிருக்கானே, நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து ஓடி இருக்கு. ஓடுனதை பார்த்துட்டு மறுபடியும் தூக்கிட்டு வந்து பயங்கரமாக அடிச்சிருக்கான். மூஞ்சிலெல்லாம் பயங்கரமாக ரெண்டு கையை வச்சு அடிச்சு மூஞ்சி வாய் எல்லாம் அந்த குழந்தைக்கு அவ்வளோ ரத்தமாக இருந்திருக்கு. இந்த பலாத்காரம் பண்ணிட்டு நீ எதை கத்துனியன்னு சொன்னால் தொண்டையை கிழிச்சு பக்கத்தில் பள்ளம் இருக்கு அதில் தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணியிருக்கான். எங்கே நம்மளை கொன்றுவானோன்னு சொல்லி அந்த பயத்தில் அந்த குழந்தை வந்து கத்தாமல் இருந்திருக்கு. மறுபடியும் வந்து அவனை அடிச்சிருக்கான். பெரிய கம்பெல்லாம் வச்சு அடிச்சிருக்கான் அந்த குழந்தைய. ஒரு ஹிந்தி ஹிந்திக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்லியிருக்கு. அடிச்சு மறுபடியும் அவன் ஃபோன் வந்து ஒரு ஃபோன் பேசும்போது செருப்பு போட்டுட்டு தானே முதல்ல நம்ம ஓடும்போது அவன் கண்டுபிடிச்சிட்டான், செருப்பு போடாமல் ஓடிடுவான்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வந்து தப்பிச்சிருக்கு. தப்பிச்சு வெளியே வரும்போது இன்னொரு பொண்ணு குழந்தை போயிருக்கு. அந்த குழந்தையும் கையை பிடிச்சி ஒன்று என்ன இந்த மாதிரி ஹிந்திக்காரன் இந்த மாதிரி பண்ணிட்டான், நீ போனேன்னா உன்னையும் கிட்னாப் பண்ணிடுவான்னு சொல்லி அந்த குழந்தையும் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து ஓடி வந்திருக்கு. அந்த குழந்தை ஓடி வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து கத்தி கத்திக்கிட்டே வந்திருக்கு, அம்மா அம்மான்னு சொல்லி, இந்த அம்மா ஒரு ஹிந்திக்காரன் இந்த அம்மா பண்ணிட்டாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்தி அழுதுருக்கு. அவங்க அம்மா அப்புறம் நிறைய பேர் சேர்ந்து போய் அங்கே பார்க்கும்போது அவனை காணல. ஒரு வாரமாகி அந்த குற்றவாளி இன்னும் கண்டுபிடிக்கல. விடியல் அரசுங்கிறது இதில் நல்லா தெரியுது என்ன விடியல் நடந்திருக்கு அப்படிங்கிறது. அந்த அம்மா வந்து ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லும் போது அவங்க அவ்வளோ கலங்கி பேசுறாங்க. அந்த பார்க்கும்போதே அவ்வளோ கண்ணீர் வருது எல்லாருக்குமே. என்ன நடக்குது இந்த நாட்டுலன்னு சொல்லி தெரியல. எவ்வளோ பிரச்சனைகள், வரதட்சணை கொடுமைகள், போலீசார் அடிச்சு கொண்டுட்டாங்கன்ட்டு என்ன பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. எதுக்காச்சும் ஒரு தீர்வு கிடைக்குதா? என்ன இந்த நாட்டில் நடந்துட்டு இருக்கு? ஒரு குழந்தை, நான் திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த நான்கு வயது குழந்தைக்கு வந்து நான்கு வயது ப நான்காம் வகுப்பு படிக்கக்கூடிய பத்து வயது சிறுமிக்கு இந்த கொடுமை நடந்திருக்கு. இது மாதிரி வேற எந்த குழந்தைக்கு நடந்துடக்கூடாதுன்னு அவங்க அம்மா கேட்டிருக்காங்க. எங்க ஒவ்வொரு நாளும் இது மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பெற்றோரும் வந்து ஒவ்வொரு இந்த மாதிரி தண்டனைகளை அனுபவிக்கக்கூடிய பெற்றோர்கள் வந்து எல்லாரும் சொல்றாங்க, இது மாதிரி இன்னொரு பிரச்சனை வந்துடக்கூடாது, என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி இன்னொரு பிள்ளைக்கு நடந்துடக்கூடாதுன்னு சொல்றாங்க. எங்க நடக்காம இருக்கு? இதுக்கு என்ன தீர்வு கிடைக்குது? மக்கள் என்ன சொல்லிட்டு வர்றாங்கன்னா, அந்த நீதிபதிகள் வந்து ஒழுங்கான தீர்ப்பு கொடுக்கல, நீதிபதிகளை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, எரித்து கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆவேசப்படுறாங்க மக்கள் எல்லாம்.